ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆஃப் சீரில் எபிசோட் ஒன் ஃபார்ட்டி எயிட் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக் போட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க், இன்ஸ்டா லிங்க்லாம் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதுலேயே வந்து இருக்கும் நண்பா, அதிலே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பார்க்கறது முன்னாடி வந்து லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஒன் வீக் ஆச்சு இல்லையா, அதனால் இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா விஸ்டம் டிமாண்ட் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் ஒரு குப்பை தான், அந்த ஸ்னேக் பில்லரே ஒரு குப்பை தான். எத்தனை எத்தனை பேர் பார்த்தாலும் எல்லாரும் குப்பையாக இருக்கானுங்க, உங்க எல்லாரையும் நானே கொல்றோம் அப்படின்ட்டு அவனும் பவர் டிஸ் பண்ணி ஹீரோ நினைக்கிறான். கண்டிப்பாக வந்து எல்லாரும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, உங்க எல்லாருமே வந்து நான் கண்டிப்பாக கொள்வேன், என் பிளான நாஸ்தி பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு அவனுக்கு எக்கச்சக்க ஸ்வாட்ஸ் வந்து வர வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அட்டாக் பண்ணிட்டு அது ஸ்வாட்ஸோட பவர்லேயே பயங்கரமாக இருக்கா. ஸோ ஹீரோ கொஞ்சம் டாச் பண்ணிருக்கான். இந்த பக்கம் எல்லாரும் டாச் பண்ணால் அந்த பக்கம் நம்ம இவங்க நம்ம வெங்கு ரெண்டு பேரும் மாறிடுறாங்க. ஸோ அவங்க வந்து அட்டாக் பண்ண போகிற தலைவனும் இலுக்ஸோட செயின் வச்சு அவங்களை வந்து டெலபோர்ட் பண்ணி விட்ருவான் அந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லா சோர்ஸும் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. என்கிட்ட மொத்தமாக வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்வாட் இருக்குடா, உங்க எல்லாரையும் கொல்லணும்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த பிளாக் ஸ்மித், அந்த கொடூரமான பிளாக் ஸ்மித், இந்த விஸ்டம் டீமன் காட் தானா அப்படின்னு ஹீரோவும் கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவனும் சொல்லிட்டு இருக்கா, அது நான் தாண்டா, என்னை தவிர யாரா இருக்க முடியும், உலகத்துல பெரிய ஜீனியஸ் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வந்து அவனை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ட்வின் டிராகன் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துருவான். ஸோ கையில் பார்த்தீங்கன்னா ரீஇன்கார்னேஷன் அந்த டெக்னிக் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வாட் எடுத்துருவாங்க. உங்க ரெண்டு பேரும் அட்டாக் ஒன்றா போயிட்டே. ஸோ அந்த ரெண்டு பேர் அட்டாக்கே ஒன்றா மேட்ச் பண்ணி அவன் இவன் என்ன பண்ணுறான் வந்து அவன் பக்கம் ஒரு ஈட்டு மாரி ஒரு ஆயுதம் ஒன்று எடுத்துட்டாங்க. ஸோ வந்து மூணு அட்டாக் ஒன்றா மோதிக்கிட்டு இருக்க அவனோட அட்டாக்கு ஹீரோ ஹீரோனோட அட்டாக் வந்து திருச்சிட்டு போய் ரெண்டு பேரும் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஓ எல்லாரையும் கொல்ல வேண்டிய நேரம் அப்படின்ட்டு அவனுக்கு எக்கச்சக்க ஸ்வாட்ஸை பற்றி அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்க கேட்டாலும் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ உடனே அவங்க கார்டியன்ஸை சமன் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல இந்த பக்கம் நம்ம ஹோலி கார்டியன்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து சமன் பண்ணது எல்லாமே டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் வந்து ரொம்ப நேரம் டிஃபெண்ட் பண்ண முடியுது மாஸ்டர் அப்படின்னு சொல்லி இருக்க இருக்கிற கார்டியன்ஸ் போயிட்டு இருக்கேன். இந்த பக்கம் அவனு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் கொல்லுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லின்னு ஷீல்டு போட்டு தப்பிச்சிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் எல்லாரும் சாப வேண்டிய நேரம்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே கையர் பார்த்தீங்கன்னா ஷேடோ க்ளோன் அந்த டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க நிறைய க்ளோன்ஸ் வர இடத்துல. ஸோ அந்த க்ளோன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருக்க அந்த எல்லா ஷார்ட்ஸுமே இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணாலும் வேலைக்காக சொன்னால் உடனே ஹானு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் அந்த கேஜ் அட்டாக் யூஸ் பண்ணுறா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உடனே ஹீரோ ஹீரோன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு பயங்கரமான அட்டாக் வந்து யூஸ் பண்ணுறது ரெடியாக இருங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட பவர்ஃபுல்லான அட்டாக் யூஸ் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அட்டாக்ல என்ன ஒன்றுமே பண்ணாலும் ஜஸ்ட் ஒரே ஒரு ஷீல்டு போட்டு இருக்கிற எல்லாத்தோட அட்டாக் அசால்ட்டாக யூஸ் பண்ணுறான். இந்த பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா டெத் கார்டோட டிசெண்டர் அந்த ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறது, ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து லைட் கார்டஸ் அந்த அட்டாக் யூஸ் பண்ணா. ஸோ உனக்கு ரெண்டு பேரும் அட்டாக்குமே அந்த விஸ்டம் டிகன் கார்டு அசால்ட்டாக வந்து தடுக்கிறாங்க நேரத்தில். இதெல்லாம் வந்து உண்மையாக பண்ண முடியாது, அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து சவுண்ட் இருக்கு. எல்லாரும் என்னடான்னு வச்சுன்னா உள்ளேருந்து வந்தவொடனே வந்து கண்டிப்பாக உங்களை கொல்ல போகிறேன், என்னோட சிறந்த ஒரு ஆர்டிஃபேக்ட் ஃபர்னஸ் அப்படின்ட்டு அந்த வந்து forging furnace, heaven and earthing forging furnace அது எடுத்துட்டு இருக்கிற எல்லாத்தையும் இழுத்துட்டு இருக்கான். எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து ஃபோர்ஜ் பண்ணுவேன், எல்லாத்தையும் இருக்கு எல்லா சோலையும் வச்சு நான் ஃபோர்ஜ் பண்ணி பவர்ஃபுல்லான வெப்பனை உருவாக்குவேன் என் கனவு வெப்பனை ஒரு லெஜெண்டரி வெப்பனை உருவாக்கணும். ஹீரோட ஸ்வாடை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒட்டச்சு இந்த ஸ்வாடை எனக்கு தேவைப்படுது ஃபோர்ஸ் பண்ண எடுத்துட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோ அப்புறம் கையர் வந்து தள்ளி விட்டு ஹீரோ உள்ள போய் எல்லாருமே கேப்டன் என்ன ஆச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்திர அந்த கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் ஓகே ஒரு சோலும் உள்ள போச்சு, ஃபோர்ஜிங் மெட்டீரியல் இருக்குது, கண்டிப்பாக என்னோட வந்து லெஜண்டான ஒரு லெஜண்டான ஸ்வாட் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவனை சிரிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கையர் ஒன்று எல்லாம் ஒன்றா அட்டாக் பண்ணுன்னு கையர் கமாண்ட் பண்ண கொடுக்க இருக்கிற டீம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல அவனும் ஜக்க ஸ்வாட்ஸ் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இந்த இடத்துல அப்படியே ஃபைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ வந்து காட்டாங்க. ஸோ அந்த ஆர்டிஃபேக்ட் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு உள்ள ஃபோர்ஜிங் வேர்ல்டுனா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அதில் நிறைய சோல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கத்திக்கிட்டு இருக்கு வந்து வழியில். ஹீரோ எந்திரிச்சு பாரு என்ன என்ன இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாமே வந்து அந்த மொனங்கள் பணத்தோட சத்தம் எல்லாமே கத்துற சவுண்ட் வந்து. ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளில பார்த்தீங்கன்னா லிட்டில் லிட்டில் ஃபயர் அந்த ஃபர்னஸ் வந்து வெளியே விட்டு ஃபர்னஸ் வந்து கவலைப்படாதீங்க வந்து மாஸ்டர் நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த செயின்ஸை கொஞ்சம் வந்து பிரேக் பண்ணுறேன் இருக்கு. நீங்கள் உண்மையை கவலைப்படாதீங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த பவர் வந்து ஹீரோக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லிருக்கான் இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோல்ஸ் இந்த எல்லா சோல்ஸுமே வந்து வழியிலும் சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இவங்க எல்லாரையும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து நான் காப்பாற்ற ட்ரை பண்ணுறான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா சோல்ஸும் இதெல்லாம் முட்டிட்டு முடியும் யாராவது காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கத்தி கத்தறிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா பியூரிஃபிகேஷன் அந்த ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பியூரிஃபை பண்ண நான் வந்து ஃப்ரீ ஆகிடணும்ட்டு எல்லா சோல்ஸுமே ரொம்ப சந்தோஷப்படுது. மாஸ்டர் நம்ம இங்கே கிளம்புனா நம்ம ஹீரோ இல்லை கண்டிப்பாக என்னோட ஸ்வாடு நான் ஃபோர்ஸ் பண்ணி ஆகணும், எனக்கு ஒரு நல்ல வெப்பன் கண்டிப்பாக வந்து தேவைப்படுது அவனை தோக்கடிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே இடத்துல நீங்கள் அதை பண்ணுறது ரொம்ப டேஞ்சர் மாஸ்டர்னா எனக்கு வந்து தெரியுது என்னோட சோல் வந்து அழிஞ்சிட மாட்டேங்க அதை கவலைப்படுறாங்கிற மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் வந்து வேறு வழி கண்டுபிடிக்க சொல்கிறோம். எல்லாமே பிரச்சனைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெளியே இருக்காங்க, கண்டிப்பாக உங்களை நான் பண்ணி ஆகணும். ஹீரோ பார்த்தா ஃபோர் ஜி வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த இடத்துல. ஸோ அந்த ஃபர்னஸ் கண்டிப்பாக எனக்கு வந்து உதவி செய்யற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உதவி செய்கிறேன் மாஸ்டர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல லிட்டில் ஃபேரியும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பவர் வந்து கொடுத்துருக்கு. பட் இருந்தாலுமே அந்த பவர் வந்து பத்தல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்வின் சோலி வந்து உள்ள அமைச்சு விட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து லிட்டில் ஃபேர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாஸ்டர் அந்த நிறையவே எனர்ஜி தேவைப்படுது பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பின்னாடி லைட் காடஸே பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஹீரோ வந்து பவர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அவங்களோட பவர் கொடுக்க லைட் கார்ட்ஸோட பவர் வந்து நடக்கு. ஆனால் இந்த ஃப்ளேம் இந்த ஃப்ளேமை கண்டிப்பாக நம்ம தாக்க முடியும்னு இருக்கிற ஃப்ளேம் கொஞ்சம் வந்து ஹீரோ எரிஞ்சிட்டு இருக்கு. வெளில ஒன்று சொல்லிட்டு இருக்கான் என்னோட வந்து ஸ்வாட் உருவாகுதுன்னா ஃபீல் பண்ண முடியுது, அதுக்குள்ளே உங்களுக்கு கொள்ற சொல்லிருக்க இருக்கிற எல்லா சோல்ஸுமே. ஸோ சன் ஆஃப் லைட் அவர் வந்து நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன பையன் வந்து சன் ஆஃப் லைட் என்னை காப்பாற்ற ரொம்பவுமே நன்றி, நான் ரொம்பவுமே வழியில் வந்து கஷ்டப்பட்டேன், கவலைப்படாத உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனோட சோலு ஹீரோட வெப்பன் வந்து கொடுக்குறான். இதை பார்த்தோன்னா நான் திரும்பவும் பேட்டில் ஃபீல்டுக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு இன்னொரு சோல்ஸ் நான் போகிறேன். நெக்ஸ்ட் வந்து மனுஷங்களுக்கு வந்து கண்டிப்பாக நானே ஹெல்ப் பண்ணுவேன், என்னோட ஹோம் என்னோட வீட்டுக்கு நான் போய் ஆகணும். இருக்கிற எல்லா சோல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அவங்க சோல்ஸ் கொடுக்க அந்த வெப்பனும் வந்து பவர்ஃபுல்லாக ஃபோர்ஜ் ஆகுது. உடனே வெளியே வந்த ட்வின் டிராகன் சோல் உள்ள போக்க நம்ம ஃபர்னஸ் வந்து உள்ள போக்க ஃபைனலாக அந்த ஸ்வாட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காடை சொல்லிட்டு இருக்காங்க, லாங் ஓச்சன் உன்னிலிருந்து இந்த ஸ்வாட் வந்து பிறந்திருக்கு, இந்த sword sword of light and creation அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்வாட் உன்னிலிருந்து பிறந்ததுனால இந்த உன்னோட பர்த்திங் ஸ்வாடாக தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு இதை எடுத்து வந்து அந்த இரு நீக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவனை ஒரு ஸ்விங் அடிக்க அதோட நெக்ஸ்ட் சீன் வெளில இருந்து காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்கி கழுத்து பிடிச்சி அவன் கொல்லலான்ற போயிட்டான். அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் போகுது. அவனையே ஸ்வாட் ரெடி ஆயிருச்சு வந்துகிட்டு இருக்குன்ட்டு அவனும் வந்து ஆசாசியாக வந்து கையை விட்டு அந்த ஸ்வாட் எடுக்கலாம்னு போறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வரந்த அட்டாக் வந்து தெரிச்சு விட்டு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல ஹீரோ வந்து வராங்க. கொஞ்சம் ஹீரோ சொல்லிட்டு வரான், இந்த வந்து இந்த ஃபர்னஸ் ரொம்பவுமே கரெக்டாக ஒர்க் ஆகுது, ஆனால் எனக்காக ஒர்க் ஆச்சுன்னா இதில் கையிலிருந்து லாங் வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்கணும், இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி இதை பண்ணி என்னை தவிர யாராலுமே இந்த மாதிரி வந்து ஃபோ சோல்ஸ் வச்சு ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க. கண்டிப்பாக நீ சாக வேண்டிய நேரம் வந்துருச்சு, அத்தனை சோல்ஸை நீ ட்ராப் பண்ணி வச்சிருக்கா, கண்டிப்பாக நான் கொல்லு போறேன்னு எக்கச்சக்க ஸ்வாட் வச்சு அவன் வந்து நீ இதே இடத்துல சாக போட்டு ஒட்டு மொத்தம் ஸ்வாடு ஒன்றா வச்சோட. ஸோ ஹீரோ ஜஸ்ட் சின்ன அட்டாக் பண்ணி சோல்ஸ்லாம் வந்து ஸ்வாட்லாம் மறைஞ்சு போச்சு. இவனுக்கு எப்படி என் ஸ்வாட்ஸ் வந்து மறைஞ்சு போச்சுன்னு கேட்டிருக்க. ஏன்னா நீ ட்ராப் பண்ணி விட்ட எல்லா சோலையும் நான் பியூரிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் எல்லா சோலுமே பின்னாடி வந்து ஒரு இல்லை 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 இது நடக்காது, நீ என் சோல்ஸ் எல்லாம் திருடிக்கிட்ட, நீ கண்டிப்பா செத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து பவர் யூஸ் பண்ணிருக்க. ஹீரோ சொல்றான், எல்லாரையும் வந்து இறந்ததுக்கு அப்புறமா நீ வந்து கஷ்டப்படுத்துக்க, கண்டிப்பாக இதுக்கான வந்து ரிவெஞ்சை உனக்கு கொடுத்தே ஆகணும், இதுக்கு நீ சாகிறதா ஒரே வாட்டி ஹீரோ தான் வந்து அந்த sword of light and creation அதை வச்சு ஒரு ஸ்லைஸ் வந்து அட்டிக்க இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த அட்டாக்கை கொண்டு நடக்கிறேன்ட்டு அவன் என்னதான் ரெசிஸ்ட் பண்ண ஒன்று வேலைக்கு ஆகல. ஸோ இந்த டீமன் கார்டு பிள்ளை இப்போ தான் ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதே இடத்துல அழிஞ்சு போயிட்டு நெக்ஸ்ட் சீனில் கார்டியன் வந்து master thank you master guardians வந்து போக ஆரம்பிக்காங்க. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த டீமன் விஸ்டம் டீமன் க்ரௌன் மட்டும் ஹீரோ வந்து எடுப்பாங்க. திடீர்னு அந்த க்ரௌன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆச்சு, ஹீரோ டெலபோர்ட் பண்றோம். ஹீரோ ஒரு வித்தியாசமான இடம் வந்து இது என்ன இடம் அப்படின்னு ஹீரோ வந்து பார்த்துருக்கேன். அந்த இடத்துக்கு வந்து யாரோ வர மாதிரி வந்து ஹீரோ வந்து ஃபீலிங் ஆகுது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கிறதுனால சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்தோன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல யாரோ வந்த மாதிரி ஃபீல் ஆகுது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம கார்ட் பண்ணி ஆகணும், செக் பண்ணணும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டார் டீமன் கார்டு அவர் வந்து சரியான இன்ஜூரியில் இருக்காரு, இந்த நேரத்தில் யாரையும் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது, யாரும் தப்பாக நடக்கவே கூடாது சொல்லிட்டு இதில் ஹீரோ யோசிக்கிறான், இந்த விஸ்டம் டிமான் கார்டு அந்த க்ரௌன் இதே வந்து இவர் கூட வந்து கனெக்ட் ஆயிருக்கு ஸ்டார் டிமானோட. அந்த இடத்துல ஒரு சின்ன பிளாஸ்ட் அந்த க்ரௌன் கொடுக்கும். இந்த இடத்துல வந்து அங்கே யாரும் இருக்காங்க போய் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் அந்த இடத்துல பார்க்க ஆரம்பிக்க அந்த இடத்துல ஹீரோ மாட்டுப்பானான்னு பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்துல வந்து இருக்கவே வந்து மாட்டாங்க. இந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் வந்து இங்கே கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து ஓச்சன் வந்து இந்த இடத்துல வந்துடும். எல்லாரும் கேட்டுருக்காங்க என்னாச்சு, நம்ம உடனே அலைன்ஸுக்கு வந்து போய் அவனோட ரிப்போர்ட் நான் வந்து இம்பார்ட்டேஷன் பண்ணணும். அந்த இடத்துல அந்த ஸ்னேக் டிமன் பில்லரும் பார்த்தீங்கன்னா சல்லி சல்லியாக வந்து நொறுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு ஒரு அட்டாக் டிமன்ஸ் நம்ம அட்டாக் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து ப்ரொடெக்ட் பண்ண சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல மேஜிக் டெம்பிள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வாரியர் டெம்பிள் இருக்கிற எல்லா டெம்பிள்லுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் டீமன்ஸ் வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல வாரியர் டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஃபெங்கு நம்ம ஃபெங்கு தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டீமன்ஸும் கொன்று குவிச்சு விடுறோம் அந்த இடத்துல. ஸோ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபெங்கு எதிர்பார்க்காத இந்த இடத்துல ஒரு பியர் டீமன் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணிட்டு வந்திருக்கா. என்னடா ஆச்சு ஃபெங்குன்னு பார்த்து திடீர்னு சைட்ல இருந்து ஒரு அட்டாக் யாரான்னு ஃபர்ஸ்ட் நம்ம மாஸ்டர் ஜியோ அவர் வந்து இருக்காரு. ஜியோ இதில் ஃபஸ்ட்டு மாஸ்டர் அவன் சொல்லிட்டு இருக்காரு இடத்துல நான் இருக்கிற வரைக்கும் எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது guys. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறவங்க கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்க மறக்காம. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா லவ் டிமன்லாம் வந்து வரா guys. எடுத்த எபிசோடில் லவ் டிமனுக்காக யார் யார் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. Bye bye. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வந்து அப்பப்போ ஒரு அப்டேட்ஸ் வந்து நமக்கு தெரியும். ஆல்ரெடி நமக்கு தெரியும் நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் பயங்கரமாக இருக்குன்ட்டு. ஸோ வந்து ஜாயின் பண்ணிங்கப்பா. Okay, bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கப்பா எப்படி இருக்குன்ட்டு.